OnePlus Nord சீரீஸில் ரெண்டு ஃபோன் இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. OnePlus Nord five plus OnePlus Nord C E five. இது ரெண்டுமே நமக்கு வந்து மீடியா பாக்ஸில் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ இந்த பாக்ஸை திறந்த உடனே ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த மீடியா பாக்ஸுக்குள்ள இந்த Nord five plus இந்த Nord C E ஃபைவ்னுடைய பாக்ஸ் பேக்கேஜிங் உள்ளே இருந்துச்சு. இந்த பதிவில் இன்னைக்கு இந்த Nord five மட்டும் நம்ம பார்ப்போம். ஓகே, அன்பாக்ஸ் பண்ணுவோமா? இது அந்த Nord ஃபைவ்னுடைய பாக்ஸ் பேக்கேஜிங். எப்பயும் போல வர மாதிரி அதே மாதிரி நார்ட்னுடைய பிராண்டிங் போட்டு இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸுக்கு திறந்த உடனே உள்ளுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு குட்டி பாக்ஸ் இருக்கு. இதுக்குள்ள நல்ல குவாலிட்டியான ஒரு ப்ரொடெக்டிவ் கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு குவிக் ஸ்டார்ட் கைடு இருக்கு. அதுக்கப்புறமா இந்த OnePlus Nord five mobile இருக்கு. இந்த நம்ம கிட்ட வந்த கலர் பார்த்தீங்கன்னா மார்பிள் சாண்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. கலர் பார்க்கறதுக்கு நல்லா வித்தியாசமாக நல்லா தான் இருக்கு. மொபைலை சார்ஜ் பண்றதுக்கு ஒரு எயிட்டி வாட் சார்ஜர், அப்புறம் U S B type C cable, SIM card pin எல்லாமே பாக்ஸுக்குள்ள இருக்கு. சரி, இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு இந்த Nord five mobile எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கலர், இந்த ஃபினிஷிங் நல்லாவே இருக்கு. ஒரு தூரத்துல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்பிள் பீஸ்ல பண்ண மொபைல் ஃபோன் மாதிரி தான் இருக்கும். பட் கையில தொட்டதுக்கு அப்புறம் தான் இது வந்து ஒரு பிளாஸ்டிக்ல ஒரு டெக்ஸ்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். பட் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. இந்த சைடு ரிம்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக் தான், பட் ஒரு மெட்டாலிக் ஃபினிஷ்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரீமியமான டிசைன்ல இதை லான்ச் பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். தின்னான மொபைல் ஃபோன், லைட்டாக தான் இருக்கு. Eight point one M M, weight பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினோரு கிராம். ஆனால் இந்த இரநூத்தி பதினோரு கிராமுக்குள்ள ஆறாயிரத்தி எண்ணூறு எம்ஏஹெச்க்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இதுதான் முதல் Nord phone with Snapdragon eight series ப்ராசஸரோட launch பண்ணியிருக்காங்க. ஒரு டாப் அண்ட் ஃபிளாக்ஷிப் ப்ராசஸரோட இந்த மொபைல் ஃபோனை அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். கீழே வந்து யூஎஸ்பி டைப் சிக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. மைக்கு, அப்புறம் நாய்ஸ் கேன்சலிங் மைக் இருக்கு. அதுக்கப்புறமா சிம் கார்டு ட்ரே பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு சிம் கார்டு ஒரே நேரத்தில் போட்டுக்கலாம். நானோ சிம் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணணும். இதில் எஸ்டி கார்டுக்கான சப்போர்ட் இதில் கிடையாது. மேல் போகிறத பார்த்தீங்கன்னா ஐஆர் போர்ட் தவிர உங்களுக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ்க்கான இரண்டாவது ஸ்பீக்கர் ப்ளஸ் இன்னொரு மைக் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு சைடில் உங்களுக்கு buttons, volume buttons plus power button இருக்கு. இன்னொரு சைடில் பிளஸ் கீ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டன். இப்போ இதுதான் வந்து இந்த ஒன் பிளஸ் தேர்ட்டின் எஸ்ல பார்த்தோம் அப்படிங்களா, அலர்ட் சைடை ரீப்ளேஸ் பண்ணி இந்த பிளஸ் கீ அவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த பிளஸ் கீ வந்து வெறும் உங்களுக்கு ரிங் டோன்ஸோடைய மோடை மாத்துறது மட்டும் கிடையாது, பல விஷயங்கள் பண்ணும். எல்லாமே என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறத சொல்றேன். மற்றபடி வேற பிளைனான டிசைன் நல்லா தான் இருக்கு. பின் பொறுத்த இந்த கேமராவுடைய ஹம்பும் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஆனால் போன வருஷம் வந்த Nord ஃபோர்னுடைய டிசைனை விட இது ஒரு ஸ்டெப் பேக்னு தான் சொல்லுவேன். ஒரு பிளாஸ்டிக் பாடியா இருந்தாலும் நல்ல ஒரு குவாலிட்டியான பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் பாடியை பத்தி நான் தப்பு சொல்லலை. பட் போன வருஷம் அவங்க லான்ச் பண்ண அந்த மெட்டாலிக் பாடி, அந்த ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ இது வந்து ஒரு ஸ்டெப் டவுன் அப்படின்னு சொல்லலாம். இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனருடைய ஸ்பீட் அண்ட் அக்யூரசி ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஃபேஸ் உடைய அன்லாக்குமே நல்லா ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது. டூயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ், நல்லா லவுடான ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க.
டிஸ்பிளே பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளே ஒரு six point eight three inch display, one point five resolution கொண்ட ஒரு டிஸ்பிளே இது. Ninety six point three percentage screen to body ratio கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ஸ்லிம்மான ஒரு ஃப்ரேம்ஸ் நீங்கள் பார்க்கலாம். ரிம்லெஸ் டிசைன்னே கிட்டத்தட்ட ரிம்லெஸ் டிசைன் மாதிரி தான் இருக்குது. நல்ல ஈவனான டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அழகான சின்ன ஒரு பொட்டு நாச்சு இருக்குது. ரொம்ப ஒன்றும் இன்ட்ரூஷன் கிடையாது. AMOLED display one forty four hertz வரைக்கும் ரெஃப்ரெஷ் கொண்ட ஒரு டிஸ்பிளே இது. அல்ட்ரா ஹெச்டிஆர் சப்போர்ட் பண்ணுது. பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிறனால ஹெச்டிஆர் கண்டென்ட் நீங்கள் தாராளமாக நீங்கள் நல்லா பார்க்கலாம். கார் ப்ரொடெக்ஷனுக்காக கார்னிங் கொரில்லா செவன் I, அதாவது பிரத்யேகமாக இந்த ஒன் பிளஸோட சேர்ந்து இந்த கார்னிங் கொரில்லா வந்து இந்த மொபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஸ்பிளேல ஸ்கிராச் எதுவும் வராத மாதிரி உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. டிஸ்பிளேயோடைய குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னா நல்லா ஒரு அவுட்டர் கண்டிஷன் நீங்க படம் பார்க்கறதுக்கோ இல்லை ஒரு ஃபோட்டோ எடுத்த ஃபோட்டோ நீங்க ரிவ்யூ பண்றதுக்கோ ஏதாச்சும் வாசிக்கிறதுக்கோ எந்த தொந்தரவும் கிடையாது. கிளீனா கிளியரா இருக்கு. இன்டோர்லயும் கண்ணுக்கு எந்த இரிட்டேஷன் இல்லாமல் தொந்தரவும் இல்லாமல் தாராளமாக அந்த மொபைல் போனை நீங்க யூஸ் பண்ணலாம். கேமராவை பொறுத்த வரைக்கும் பின்புறத்துல ரெண்டே கேமரா தான். Fifty mega pixel main camera plus eight mega pixel ultra wide angle camera. Main கேமரால உங்களுக்கு ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இரண்டுலையுமே உங்களுக்கு எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் வீடியோக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லையும் உங்களுக்கு ஃபிஃப்டி மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேமராலையும் உங்களுக்கு எலக்ட்ரானிக் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் இருக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் இரண்டுமே உங்களுக்கு four K video sixty F P S வரைக்கும் நீங்க ஷூட் பண்ணிக்கலாம். பிக்சர்னுடைய குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா மெயின் கேமரா எடுக்கக்கூடிய போட்டோ லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கிளாரிட்டி நல்லா இருக்கு. கலர்ஸ்னுடைய சேச்சுரேஷன் நல்லா இருக்கு. ஓவர் கலர் பூஸ்டிங் கிடையாது. எட்ஜ்லாம் நல்லா ஷார்ப்பா இருக்கு. போர்ட்ரேட் ஷாட்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேச்சுரலாக உங்களுக்கு எட்ஜ் டிடெக்ஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு. டைனாமிக் ரேஞ்சுமே இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவேன். லோ லைட்ல ஃபோட்டோஸும் நல்லா தாறுமாறா இருக்கு. கலர்ஸ் கரெக்டாக ரீப்ரொடியூஸ் பண்ணுது. அதிகமான நாய்ஸ் இல்லாம நல்லா டீட்டெயிலாக நீங்க ஃபோட்டோ நீங்க எடுக்கலாம். ஓவர் சாஃப்ட்னிங் கிடையாது. Ultra wide angle camera okay நல்லா இருக்கு. இந்த இந்த அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா வச்சு நீங்க மேக்ரோ ஷாட்ஸும் நீங்க எடுத்துக்கலாம். டெலிஃபோக்கஸ் லென்ஸ் இதுல கிடையாது. கொடுத்துருக்க ஜூம் பாத்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் ஜூம் தான் அது. ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய செல்ஃபிஸும் அதே மாதிரி தான். உங்களுக்கு லைட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லா செல்ஃபிஸ் நீங்க எடுக்கலாம். லோ லைட்ல செல்ஃபிஸுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. ஓவராலாக இந்த கேமரா பத்தி சொல்றதுக்கு பெருசா எந்த குறையும் கிடையாது. அதாவது முப்பதாயிரம் ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்ல நல்ல ஒரு ஆல்ரவுண்ட் மொபைல் போனை லான்ச் பண்றது அவங்களுடைய நோக்கம். அந்த ஆல்ரவுண்டில் இந்த கேமரா டிபார்ட்மெண்ட் நல்லாவே பண்ணியிருக்காங்க அவங்க. இந்த மொபைலினுடைய மெயின் ஹைலைட் இதனுடைய processor Snapdragon eight S Gen three. நல்ல ஒரு ப்ராசர். போன வருஷம்லாம் இது வந்து டாப் அண்ட் ஃபிளாக்ஷிப் சீரீஸ்ல இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் செக்மெண்ட்ல அதை கொண்டு வந்துட்டாங்க. அதுவே வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். U F S storage three point one use பண்ணியிருக்காங்க. ரேம் பார்த்தீங்கன்னா L P D D R five X. RAM storage உடைய காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ப்ரைஸ் விவரங்கள் ஸ்க்ரீன்ல நீங்க பார்க்கலாம். என்எஃப்சி இருக்கு. தேவையான எல்லா சென்சரும் கொடுத்துருக்காங்க. எல் ஒன் வைட் பேண்டுக்கான சப்போர்ட் இருக்கு. இந்த மொபைல் ஃபோனில் கேமிங் விளையாடுறீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நீங்கள் தாராளமாக நீங்கள் விளையாடலாம். த்ராட்லிங் அவ்வளவா கிடையாது, இருக்கு ஆனால் அவ்வளவா கிடையாது. ரொம்ப நேரம் நீங்கள் கேம் விளையாண்டாலும் ஹீட்டிங் அவ்வளவா இல்லாமல் நீங்கள் சூப்பராக நீங்கள் கேம் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட நீங்கள் விளையாடலாம். இந்த ஹை எண்ட் கேம்ஸ்லாம் போட்டு நம்ம விளையாண்டாலே உங்களுக்கு நல்ல ஃப்ரேம் ரேட்டோட உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. கேமிங்கே நல்லா இருக்கு. ஸோ நார்மல் யூசேஜ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாம லேக் ஃப்ரீ எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு ஸ்மூத்தான ஒரு யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. எந்த ஒரு அப்ளிகேஷன் திறந்தாலும் அதை நீங்கள் மல்டி டாஸ்கிங் பண்ணாலும் அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணுறப்ப எல்லாம் ஃபாஸ்ட்டாக ரெஸ்பான்சிவாக இருக்குது. இதுக்கு வந்து ஹார்ட்வேர் மட்டும் முக்கியமான விஷயம் கிடையாதுங்க. இதுக்கு வந்து சாஃப்ட்வேருமே உங்களுக்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கு. இவங்களுக்கு ஆக்சிஜன் ஓஎஸ் ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீன் மேலே ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஸ்கின். ரெகுலராக நீங்கள் பார்க்கக்கூடிய ஆக்சிஜன் ஓஎஸ் தான். உங்களுக்கு எப்பயும் போல இருக்கக்கூடிய கஸ்டமைசேஷன் ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் இதில் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு ஏஐக்கு அதிகமான ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இதில் சொ சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ப்ளஸ் கீ அப்படின்னு சொல்கிற விஷயம் பார்த்தீங்களா, இந்த ப்ளஸ் கீழ சைடில் இந்த பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேவ் டு மைண்ட் ஸ்பேஸ் உங்களுக்கு இருக்குது. அது தவிர alert slider, do not disturb mode, camera open பண்ணுறது, டார்ச் ஆன் பண்ணுறது, ரெக்கார்டர் ஓப்பன் பண்ணுறது, டிரான்ஸ்லேட் பண்ணுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை ரெகுலராக நம்ம ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுக்கணும்னா அதுக்காக மட்டும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ப்ளஸ் மைண்டில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் எந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை அதை அனலைஸ் பண்ணி அது என்ன மாதிரியான கண்டென்ட் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கீங்க அப்படின்னு ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்துக்குது. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் யாராச்சும் எங்கேயாச்சும் மீட் பண்ணுவோம் அப்படிங்கிறத பேசிகிட்டு இருக்கீங்க, அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சீங்கன்னா அந்த மீட்டிங்கை வந்து ஒரு கேலண்டர் ஈவெண்ட் மாதிரி கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஸ்டோர் பண்ணிக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோடைய எடுக்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸே ஒரு நியூ ஏஜ் ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மைண்ட் ஸ்பேஸ் நல்ல ஒரு ஃபீச்சர் இது. ஏஐக்காகவே பிரத்யேகமாக இந்த மொபைல் ஃபோனில் ஏஐ சர்ச் இருக்கு, கால்ஸ் பேசுகிறப்போ கால் அசிஸ்டன்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு வாய்ஸ் டிரான்ஸ்லேஷன், கண்டென்ட் கிரியேஷன்ல உங்களுக்கு பல பல விதமான எடிட்டிங்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாஃப்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸுமே ஹார்ட்வேர் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோத்துக்கு ஸ்மூத்தாக இருந்துச்சோ அதே மாதிரி சாஃப்ட்வேர் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மொபைல் ஃபோனில். இப்போ இந்த மொபைல் ஃபோனை உங்களுக்கு பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லிம்மான மொபைல் ஃபோனுக்குள்ள ஆறாயிரத்தி எண்ணூறு எம்ஏஹெச்க்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. எயிட்டி வாட்டுக்கான சார்ஜிங் இது சப்போர்ட் பண்ணுது. ஒன்னே கால் மணி நேரத்துக்குள்ள ஃபுல் சார்ஜ் ஆயிருது. ஒன்ஸ் சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா மொபைல் ஃபோன் தாராளமாக ஒன்றரை நாளுக்கு மேலே தாக்கு பிடிக்கும். ரெண்டாவது நாள் எண்டில் என்னோட யூசேஜில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சார்ஜ் மிச்சம் இருந்தது. ஸோ இந்த Oneplus nord five வாங்கலாமா வேணாமான்னு கேட்டிங்க அப்படின்னா தாராளமாக ஒரு முப்பதாயிரம் ஒரு நல்ல மொபைல் ஃபோன் நீங்கள் கேட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா தேடி கண்டுபிடிச்சு நான் சொல்றதுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, போன வருஷம் அந்த நார்ட் ஃபைவோட டிசைனை கொஞ்சம் ரிட்டர்ன் பண்ணி அதே மாதிரி மெட்டாலிக் பிரீமியம் டிசைன் பண்ணிருக்கலாம். அது இல்லாம இந்த வருஷம் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோனை மட்டுமே வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா டிசைன் நல்லா இருக்கு. யூசர் எக்ஸ்பீரியன்ஸ், டிஸ்பிளே, கேமரா எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆல்ரவுண்ட் மொபைல் ஃபோன் லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். இதுதான் அந்த OnePlus nord five. இதை நீங்க வாங்கணும்னா இதை வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.